ஒரு பாடல் ஒன்றை நான் படித்தேங்க. அந்த பாடல் தான் என்னை வந்து இந்த துறைக்கு என்னை அழைச்சிட்டு வந்த பாடல். பாரதியாருடைய பாடல் அது. கரும்பு தோட்டத்திலேன்னு ஒரு பாட்டுங்க. கரும்பு தோட்டத்திலே, ஆ கரும்பு தோட்டத்திலே அவர் கைகளும் கால்களும் சோர்ந்து விழும்படி வருந்துகின்றனரே. இந்த பாட்டு அப்படியே நேராக போகும். நாட்டை நினைப்பாரோ, எந்த நாள் இனி போய் அதை காண்பதென்றே அன்னை வீட்டை நினைப்பாரோ, துன்ப கேணியிலே எங்கள் பெண்கள் அழுத சொல் மீட்டும் முறையாயோ, அவர் விம்மி அழுங்குரல் கேட்டிருப்பாய் காற்றே, அவர் விம்மி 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 அழுங்குரல் கேட்டிருப்பாய் காற்றே, தெற்குமா கடலுக்கு நடுவினிலே அங்கோர் கண்ணற்ற தீவினிலே தனி காட்டினிலே பெண்கள் புழுங்குகின்றார், அவர் சிந்தும் கண்ணீர் வெறும் மண்ணில் கலந்திடுமோ கரும்பு தோட்டத்திலே. இந்த பாட்டு வந்துதான் ஏன் கரும்பு தோட்டத்துக்கு தமிழர்கள் போனாங்க அப்படின்றத தேட ஆரம்பிக்க எனக்கு அந்த இந்த இந்த செய்தியை தேட ஆரம்பித்த பிறகுதான் அந்த தேடல் வந்து கிட்டத்தட்ட என்னுடைய வாழ்க்கையில் இது 32 ஆண்டு கால ஓட்டங்க இது. அப்போதான் இதை தேடி போக ஆரம்பித்த பிறகுதான் இந்த இதுக்குள்ள துறைக்குள்ள நான் வர ஆரம்பிச்சேங்க.
குறைஞ்சது 25 நாட்டுக்கு மேலே தமிழர்கள் போய் குடியேறி புலம்பெயர்ந்திருக்காங்கன்னு சொல்லலாமா? இதில் வந்து எந்த பயணம் வந்து ரொம்ப நீண்ட தூர பயணம், ரொம்பவே அல்லல் பட்டு போன பயணம்னா எதை சொல்லுவீங்க?
எல்லா பயணங்களுமே அல்லல் பட்டு போன பயணம் தான் அவங்களுக்கு. ஏன்னா நான் சொல்கிறேனே, மலேசியா அப்படின்றது 75 நாள்லேருந்து 75 நாட்கள் ஆகுதுங்க அவங்களுக்கு இங்கேருந்து போகிறதுக்கே. அவங்களுக்கு அடைச்சு கொண்டு போகிறாங்க தமிழர்களை. அப்போ இதில் வந்து 70 நாள் போகிறது, 90 நாள் போகிறது, ஓராண்டு போகிறது, 1.5 ஆண்டுகள் போகிறது. பிரிட்டிஷ் கயானா நீங்கள் வந்து இங்கேருந்து விமானத்தில் வந்து மணிக்கு 1000 கிலோமீட்டர் வேகத்தில் போனால் கூட 36 மணி நேரம் அவங்க இங்கேருந்து பிரிட்டிஷ் கயானா போகிறதுக்கு.
பிரிட்டிஷ் பயணம்.
அதுக்கு நீங்கள் எப்படி இப்போ நாம் விமானம் பிடிச்சு போனால் கூட 3 இடங்களில் உங்கள் பயணத்தை நிறுத்தி நிறுத்தி இடை நிறுத்தி தான் 3 இடத்துல நிறுத்தி தான் போக முடியும். நீங்கள் நேரடியான விமானமே கிடையாதுங்க உங்களுக்கு. அது ஒரு கடைசி பகுதி.
இங்கேருந்து போன தமிழர்கள் சொன்னாங்க, நீங்கள் வந்து தெரியாமல் தான் போனாங்க, அவங்களுக்கு வந்து ஏமாற்றி கூட்டு போனாங்க. இதெல்லாம் வந்து யாரும் தடுக்கலையா? இல்லை வந்து என்ன மாதிரியான ஜாதி, எந்த நிலை, எந்த படிநிலையில் இருந்தவர்கள் அதிகமாக போனாங்க?
பஞ்சத்தால் போனவங்க ஒரு காரணம், அது ஒரு காரணம், அது ஒரு காரணம் தான். பிரிட்டிஷ்காரர்கள் வந்த பிறகு தான் நீங்கள் வந்து படிக்க தொடங்கினாங்க. நீங்கள் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள், அடித்தள மக்கள் படிக்க தொடங்கினாங்க. நிலங்களில் அடிமைகளாக இருந்தவங்களை எல்லாம் என்ன பண்ணுறாங்க, படிக்க தொடங்கணும்னு என்ன பண்ணுறாங்க, அரசாங்க வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, இந்த வயல்களில் வந்து அடிமைகளாக வைக்கப்பட்டிருந்தவங்க வந்து பெரும் சாதி கொடுமைகளுக்குள்ள ஆட்படுத்தப்பட்டாங்க. அது உண்மைதாங்க. நான் தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தனால எனக்கு நல்லா தெரியும் இந்த வரலாறுனால. நில அடிமைகளாக அப்படியே குடும்பம் குடும்பமாக அடிமைகளாக இருந்தாங்க. அதில் நிறைய கொலைகள் நடக்கும், நிறைய வன்முறைகள் நடக்கும், அதெல்லாம் நிறைய, அதெல்லாம் ரொம்ப கொடூரமான வரலாறு தான்.
அது கீழ வெண்மணி, அதில் ஒரு இதுதான் உங்களுக்கு. அது மாதிரி பல பயங்கரமான வெளிவராத கதைகள்லாம் நிறையா இருக்குங்க. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, அந்த சாதி கொடுமையில வாழ்றதை விட நம்ம வெளியில போய் தப்பிச்சுக்கலாம், கௌரவத்தோட வாழலான்ட்டு அப்படியும் போனவங்க வந்து நிறைய பேர், லட்சக்கணக்கானவங்க, லட்சக்கணக்கில் அப்படி போனவங்க அதிகம் உண்டு. இதுக்கு போனாங்க
ஒட்டுமொத்தமாக எவ்வளோ தமிழர்கள் போயிருப்பாங்க? ஒரு ஏறக்குறைய சொல்ல வேண்டும்னா நீங்கள் வந்து இந்த
சார். 1700 கடைசியில் நம்ம வெளியே போகிறது, 700கள்லேயே நம்ம வெளியே போகிறது ஆரம்பிச்சிச்சு.
ஆரம்பிச்சு
முறைப்படுத்தப்படாமே நிறைய போக ஆரம்பிச்சிட்டாங்க. 1130களில் தான் முறையான இது கிடையாது தொடங்குது நமக்கு, இந்த குடியேற்றங்கள் தொடங்குது. 1935 வரைக்கும் இந்த குடியேற்றங்கள் நடக்குது.
35 வரையுமே.
35 வரை ஏறத்தாழ முறையாகன்னு பார்த்தா கூட, அஃபிஷியலான்னு பார்த்தா கூட 100 ஆண்டுகள் முழுக்க இந்த குடியேற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கு. போனவங்கள கொஞ்சம் பேர் வந்தாங்க, பல பேர் இறந்து போனாங்க அங்கேயே. கொஞ்சம் பேர் வந்தாங்க, பல பேர் அங்கேயே தங்கிட்டாங்க. இனிமேல் அங்கே போய் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே போயிருந்தவங்க, அங்கே உள்ளவர்களே மனம் முடித்து அப்படி இருந்தவங்களும் அப்படியே இருந்தாங்க. அந்த கலாச்சாரத்தில் கலந்தவங்களும் உண்டுங்க. அது இறந்தவர்கள் 1.5 கோடி 2 கோடி இப்போ இறந்துருப்பாங்க இந்த சென்னை ராஜதானியில் பிரசிடென்சியில் அப்படின்னு சொன்னால், எனக்கு தெரிந்து இந்த எண்ணிக்கையெல்லாம் வைத்து பார்க்கும்பொழுது குறைந்தது ஒரு 2 கோடி தமிழர்கள் உலகம் முழுக்க போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓ, 2 கோடி.
2 கோடி ஆமாங்க, இந்த நூறாண்டு காலத்தில்
2 கோடிங்கிறது பெரிய நம்பர் இல்லையா? பெரிய
ஒரு பெரிய எண்ணிக்கைங்க. நீங்கள் இந்த
அப்போ உள்ள மக்கள் தொகை கணக்கிடும் போது பாதி tamilnadu போயிடுச்சுன்னு சொல்லலாம்.
ஆமாம், நீங்கள் வந்து நான் வந்து இங்கே உள்ள ஆவண காப்பகத்தில் இருக்கக்கூடியதையும் பார்க்குறேன். அந்தந்த நாடுகள் வந்து இறங்குனதோட இருக்குல்ல. மொரீஷியஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா புகைப்படத்தோடு இருக்குங்க, யார் யார் வந்தாங்கன்னு. அந்த நாட்டில் மட்டும்தான் யார் யார் வந்தாங்கன்றது புகைப்படத்தோடு வச்சிருக்காங்க.
நம்பரும் போட்டிருப்பாங்களாமே.
ஆமாம்மா, எண் போட்டு வச்சிருக்காங்க. நீங்கள் போனோடனே இது போட்டு சூடு போட்டு எண்ணெய் வச்சு எண்ணெய் போட்டு குத்திடுவாங்க, அப்படியே உடம்புலேயே குத்திடுவாங்க உங்களுக்கு.
மொரிசியஸ் சேர்ந்த ஒருத்தவங்கள்ட்ட பேசும்போது அவங்களுக்கு வந்து 144 அப்படின்னு.
ஆமாம்மா, எண் எல்லாருக்குமே நம்பர் தாங்க, எண் தாங்க எல்லாருக்குமே. அப்போ ஆரம்ப காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க மக்கள். ரொம்ப தொடக்க கால குடியேற்றங்கள்லாம் ரொம்ப கொடூரமான குடியேற்றங்கள். அது இப்போ கொண்டு போய் நம்ம கால்ரா, பெரிய பெரிய மலேரியா போன்ற நோய்களில், அப்புறம் பாம்பு கடிச்சு, புலி அடித்து, யானை மிதித்து இறந்து போனவர்கள் அது ரொம்ப அதிகம்.
உங்களுக்கு எந்த நாட்டுக்கு போகும்போது, குறிப்பிட்ட எந்த நாட்டுக்கு போகும்போது உங்களுக்கு வந்து ஷாக்கிங்காக இருந்துச்சு? அவங்களோட வாழ்க்கை முறையெல்லாம் பார்க்கும்போது என்ன இப்படி ஒரு உலகம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் முதல் முறையாக அதிர்ச்சி அடைந்த ஒரு நாடு, இடம் அப்படின்னு? இலங்கை,
இலங்கையுடைய மத்திய மாகாணம், மலையக தமிழர்கள் இப்போ 15 லட்சம் தமிழர் இருக்காங்க.
மலையக தமிழர்
அது 15 லட்சம் தமிழர்கள் மலையகத்தில் மட்டும் இருக்காங்க, இந்திய தமிழர்கள் மட்டும்
15 லட்சம். ஓ,
10ன்றாங்க. நான் முறைப்படி ஒரு 15 லட்சம் நிச்சயமாக இருக்காங்க. அங்கிருந்து கொண்டு வந்தவங்க மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 4-5 லட்சம் பேர் tamilnadu, அந்தமான்,
அஸ்ஸாம் உட்பட
ரீபேட்ரியேஷனில் வந்தவங்க, மறு இதில் வந்தவங்க, குடியமர்வில் வந்தவங்க, அங்கேருந்து தாயகம் திரும்பியவர்கள் வந்து நீங்கள் நம்பவே முடியாது.
குடியமர்குளம்.
அந்தமானுக்குள்ள, அசாமில், டார்ஜிலிங்கில்
எங்கெல்லாம் டீ தோட்டம்
டீ தேயிலை தோட்டங்கள் வந்து அங்கெல்லாம் கொஞ்சம் குடியேற்றிட்டாங்க எல்லாரையுமே. 60களில் 64 நடந்ததுங்க. மலேசியா வந்து நான் போன காலகட்டத்தில் 98 99லாம் போகும்போது நல்ல வளத்தோட மலேசிய தமிழர்கள்லாம் வந்துட்டாங்க. ஆனால் அவர்களை கதைகளை உள்ள தேடி பார்க்க போகும்போது ரொம்ப உள்ள நம்மளை உழுக்கக்கூடிய கதைகள் உள்ள அவங்களுடைய கதைகள், அது கதைகள்னு சொல்லக்கூடாது, வரலாறுன்னு சொல்லணும் உண்மையிலே. ஆனால் இன்றளவும் மாறாமல் இருப்பது வந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு இலங்கை மலையகம் தாங்க. நீங்கள் பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப அழகான, சுவிட்சர்லாந்தோட அழகானது வந்து இலங்கையோடைய மத்திய மாகாணம், சென்ட்ரல் ப்ரொவின்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி, நுவரெலியா, ஹட்டன், பதுளை, அது பெரிய பகுதிங்க. கண்டியில் ஆரம்பித்து அப்படியே மிகப்பெரிய ஒரு பகுதிங்க அது. அது பறந்து விரிந்த மலைகள்ங்க அது. அதில் தான் மலைகள் யாருமே மனிதர்களே போகாத மலைகளுக்கெல்லாம் அப்போ தான் தமிழர்கள் தான் முத முதல்ல போகிறாங்க. ஏன்னா அங்கே கூடி சிங்களவர்கள் போய் அங்கே பணியாற்ற மாட்டாங்க. யாருமே அந்த இடத்துக்கு போக முடியாது. குளிர், அவ்வளோ குளிர்.
காட்டை திருத்தி
காட்டை திருத்தி, பெரும் காடுகள் எல்லாம் இதை திருத்தி அவங்க தோட்டங்கள் இட்டு காஃபி தான் முதல் பயிருங்க. காஃபி, கொக்கோ, கொப்பரை, அப்புறம் காஃபி, அப்புறம் தான் கடைசி தான் அங்கே இது தேயிலைக்கு வந்தாங்க அவங்க. நிறைய பயிர்கள் அங்கே கொண்டு வராங்க, கொண்டு போகிறாங்க. அதில் வந்து மிளகு, உலகம் அறியாத விஷயங்களும் நிறைய இருக்குங்க. அன்னாசி, நம்ம வந்து பெரும்பாலும் தேயிலை தோட்டம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, ரப்பர் தான் சொல்லுவாங்க. அன்னாசி, அதாவது அதற்கு முன்பு சில பயிரெல்லாம் பயிரிட்டிருக்க மாட்டாங்க தமிழர்கள், அதெல்லாம் அங்கே போய் பயிரிட்டாங்க அவங்க. ஆனால் விவசாயத்தில் ரொம்ப ஓங்கி இருந்ததால தான் இவங்களை கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி மொரிஷியஸில் அவங்க எழுதி வச்சாங்க. ஏன் இவங்களை நம்ம அழைச்சோம் அப்படின்றதுக்கு அவங்க ஒரு காரணம் சொல்கிறாங்க. உடல் உழைப்பு தமிழர்களைப் போல உலகத்தில் யாராலும் தர முடியாது. நீங்கள் ஆப்பிரிக்கர்கள் வந்து முதல்ல 1835க்கு முன்னாடி வந்து கிட்டத்தட்ட 1.5 நூற்றாண்டு வந்து அவங்க தான் இந்த நிலங்களில் அடிமைப்பட்டிருந்தாங்க. இந்த மலைகள்ல, மலையங்கள்ல, இந்த பணப்பயிர்னு சொல்லக்கூடிய மணி கிராப்ஸை உற்பத்தி செய்கிறதுல. அப்போ அவனை வந்து இவங்க தோலை அப்படியே உரிச்சிருவாங்க. அப்படி அவன் கருப்பு தோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கருப்பு தோலை அப்படியே தப்பு செஞ்சானா அப்படியே உரிச்சு தனியாக எடுத்துருவாங்க அவனை.
உண்மையிலே அந்த தோலை உரிக்கிறது நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, அது உண்மைதானே?
அது உண்மைதான். அது தோலை, மேல் தோலை அப்படியே ஸ்கின் எடுத்துருவாங்க அவங்க. எடுத்துட்டு அவனை அப்படியே இதில் கட்டி போட்டு விட்ருவாங்க வெயிலில். அவன் அப்படியே இறந்து போயிட வேண்டியதான். அப்படியே பெரும் கொடுமையை த ரூட்ஸ்னு ஒரு ஹேலியுடைய இது இருக்கு, அது அதில் உங்களுக்கு அந்த ரொம்ப அருமையாக சொல்லப்பட்டிருக்கும்.
தமிழ்ல வேர்கள்
வேர்கள்னு வந்தது. அப்போ அவன் இந்த இவங்கெல்லாம் போன பிறகு தேடுறாங்க உலகம் முழுக்க, இவங்கெல்லாம் விடுதலை ஆகிட்டா யார் மாற்றுன்னு தேடும்போது தான் உலகம் முழுக்க இந்த தேடல் நடக்குது. அப்போ தான் இலங்கையில் அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 30-40 ஆண்டுக்கு முன்னாடி தமிழர்களை இங்கே கொண்டு போய் இந்த காஃபி இதை பண்ணி முடிச்சிட்டாங்க அவங்க. அப்போ அவங்க ஒரு கடிதம் எழுதுறாங்க, இப்படி நீங்கள் தேடுறீங்களே ஆப்பிரிக்கர்களுக்கு போயிட்ட பிறகு, ஆனால் ஆப்பிரிக்கர்களுக்கு மாற்று யார் தெரியுமா அந்த உலகத்தில்? எவர் ஒருவர் வேலை செய்யும் போது சவுக்கு எடுத்து முதுகில் அடித்தால் கண்ணீர் சிந்திக்கொண்டே தொடர்ந்து வேலை செய்பவர் எவரோ, நிமிர்ந்து கூட அடித்தவர் யாரென்று பார்க்காதவர்கள் எவரோ, எவர் குடும்பங்களோடு குடும்பமாக சேர்ந்து அடிமையாக வேலை பார்க்கின்றார்களோ, கை கட்டி வாய்ப்பொத்தி குனிந்து தங்களுடைய 5 அடி 5.5 அடி 6 அடி உயரங்களை கை கட்டி குனிந்து குறுகி நிற்பவர்கள் எவரோ, இரவிலே நள்ளிரவிலே எழுப்பினாலும் கூட வாரி சுருட்டி எழுந்து துரையா துரைசாணி அம்மா என்று சொல்கிறவர்கள் எவர்களோ, அவர்கள் உலகத்திலே ஒரே இனம்தான். ஆப்பிரிக்கர்களை விட மிக பணிவும் பவ்யமும் நிறைந்தவர்கள் அவர்கள்தான் தமிழர்கள். ஏறத்தாழ 30-40 ஆண்டு காலம் நாங்கள் அவர்களை இங்கே பார்த்து விட்டோம். இவர்களைப் போல ஒரு உடல் சார்ந்து உழைக்கக்கூடிய மக்கள் உலகத்திலே கிடையாது. விவசாயிகள் என்றால் இவர்கள்தான் தரம் வாய்ந்த உலகத்தின் அக்மார்க் என்று சொல்லப்படுகின்ற முதல் தர விவசாயிகள் இவர்கள் தான் அவங்க எழுதுறாங்க. அதற்கு பிறகுதான் தமிழர்களை உலகம் முழுக்க கொண்டு போறாங்க. அவங்க ட்ரையல் அப்படின்வாங்க, அந்த ட்ரையல் அவங்க பார்த்துட்டாங்க. இலங்கை ட்ரையல் பார்த்தாச்சுங்க. அந்த ஸ்ரீலங்கா ட்ரையல் தான் இவங்களுக்கு வந்து உலகம் முழுக்க இவங்களை கொண்டு போகலான்றது கொடுத்தது.
ஸ்ரீலங்காவில் ஏற்கனவே தமிழர்கள் இருந்தாங்க தானே?
அது வடக்கு கிழக்குல அவர்களுக்கும் இங்கேக்கும் சம்மந்தமே கிடையாது.
இல்லை, அவர்களையும் கொண்டு போயிருக்கலாம், இல்லை வந்து அவர்களை பயன்படுத்தியிருக்கலாம். ஏன் இங்கேருந்து போனாங்க?
இல்லை, அவங்க எந்த காலத்துலையுமே அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட இலங்கையில் இந்த யுத்த காலம் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவர்கள் ரொம்ப பணபலம் படைத்தவர்கள் எப்போதுமே. இன்னொன்று விவசாயம் சார்ந்து பண்ணாங்க. ரொம்ப ஒரு மேல்தட்டு மக்கள் தான் அவங்க சொல்லணும். யாருமே இலங்கையில் வந்து இந்த கூலிகளாக வேலை பார்த்தாங்க கிடையவே கிடையாதுங்க. பிரிட்டிஷ்காரர்கள் வந்தபோதே அவங்க படிச்சுக்கிட்டு இருந்தாங்க நல்லா. பிரிட்டிஷ்காரர்கள் ரொம்ப விரும்பின தமிழர்களாக கேட்டால் வடக்கு தமிழர்கள், கிழக்கு தமிழர்கள். ஏன்னா ரொம்ப ஒரு 2 இந்திய தமிழனை வந்து ஒரு இலங்கை தமிழர்கள் சமம்னு சொல்லுவாங்க ஈழத்தமிழர்களுக்கு. ஏன்னா மூளையால் பிரிட்டிஷ்காரர்கள் சொல்வார்கள்.
பிரிட்டிஷ்காரங்க சொல்கிறாங்களா
ஏன்னா மூளையால் வந்து அருமையாக சிந்திக்கக்கூடியவர்கள். ஏன்னா அவங்க தமிழும் பேசுவாங்க, தமிழ் வழியாக தான் படிப்பாங்க, ஆங்கிலம் ஒரு பாடம் படிப்பாங்க, ஆங்கிலத்தை சரளமாக பேசக்கூடியவர்கள். நீங்கள் தமிழர்கள் எங்கெல்லாம் வேலை பார்த்தாலும் அந்த இடத்துல எல்லாம் மேனேஜர்னு சொல்லப்படுகிற மேலாளர்களாக ஐரோப்பியர்கள் இருப்பாங்க. அதுக்கு கீழே அடுத்த நிலையில கிராணின்னு சொல்லப்படுகின்றவர்களாக யார் இருந்தாங்கட்டா ஈழத்தமிழர்கள் தாங்க இருந்தாங்க. வடக்கு தமிழர்கள், கிழக்கு தமிழர் தான் இருந்தாங்க.
அங்கேருந்து?
உலகம் முழுக்க போனாங்க. அடிமைகளாக இருந்த தமிழர் தான் இந்தியாவிலிருந்து போன தமிழர்கள். அவங்க எப்போதுமே அவர்கள் வந்து உடல் சார்ந்து உழைக்கக்கூடிய இடத்துல அவங்க இல்லை. அவங்க பண அளவிலும் சரி, படிப்பு அளவிலும் சரி, பலம் பொருந்தியவர்களாக எப்போதும் வரலாற்றில் இருந்திருக்கார்கள். அவர்களுக்கு கிடைக்காத உரிமை மட்டும்தான். அந்த உரிமை மறுக்கப்பட்ட போது அவர்கள் ஆயுதம் ஏந்தி போராடினார்கள். ஆனால் இந்த தமிழ்நாட்டு தமிழர்கள் தான் அவங்களுக்கு முதன்மை. அவங்களுக்கு
எனக்கு இதை சொல்லும் போது நீங்கள் அந்த சவுக்கால் அடித்தால் யார் வந்து கண்ணீர் சிந்தபடி வேலை செய்வாங்கன்னு சொல்லும் போது நம்மளுடைய மொத்த வரலாற்றையும் திரும்பி கேள்வி கேட்குற மாதிரி இருக்குல்ல. இது வந்து அப்போனா நம்மளோட வீரம், நம்மளோட சங்க இலக்கியம் சொல்கிற வீரமும், நம்மளோட சோழ பேரரசு, இதெல்லாம் வந்து இதுக்கும் இதுக்குமா ரெண்டு தமிழர்கள் அப்போனா ரெண்டு தமிழர்கள் இருந்தாங்களா?
காலந்தோறும் இந்த மாதிரி வகை வகையாக தமிழர்களை பார்க்க முடியும் உங்களால். என்னன்னு கேட்டால் சங்க காலத்தில் இருந்த தமிழர்கள் வணிகர்களாக, பண்பாட்டு தூதுவர்களாக, வீரர்களாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த அப்படியே தொடருது. இடைக்காலம் வந்து ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமாக இருந்தது. அப்புறம் சோழருடைய ஆட்சி காலத்தில் உலகம் முழுக்க சென்றார்கள், வணிகர்களாக இருந்தார்கள், போர் வீரர்களாக இருந்தார்கள், மிகப்பெரும் வணிகர்களாக இருந்தாங்க.
அப்புறம் அதற்கு பிறகு வந்து 12ஆம் நூற்றாண்டு வரைக்கும் தான் அது எல்லாமே. 13ஆம் நூற்றாண்டுல கூட பாண்டியர்கள் கூட ஆண்டிருக்காங்க மலேசியாவை.
ஓ, பாண்டியர் மலேசியா,
ஸ்ரீவிஜய பேரரசுடைய வந்து போய் அங்கே ஆண்டவர்கள இந்த பாண்டியருடைய வம்சாவளியர்களும் போய் அங்கே ஆண்டாங்க. பல்லவர்கள் ஆண்டிருக்காங்க, சோழர்கள் ஆண்டிருக்காங்க, பாண்டியர்கள் ஆண்டிருக்காங்க. மூணாவது தான் ரெண்டாவது தான் சோழர்கள் போனாங்க. முதல்ல பல்லவர்கள் தான் ஆண்டாங்க அயல் நாடுகளை போய். அப்போ போன பிறகு அதற்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 5-6 நூற்றாண்டுக்கு அப்புறம் 2, 3, 4 நூற்றாண்டு காலம் என்ன கேட்டினா tamilnadu முழுக்க முழுக்க வேற்று ஆட்சியாளர்கிட்ட போயிருச்சுங்க. அப்போ முழுக்க முழுக்க நம்முடைய வாழ்வு சிதைப்பட்டுருச்சு, சிதைவு அடைந்து போயிடுச்சுங்க. பெரும்பாலும் எனக்கு தெரிந்து முகலாயரோட ஆட்சியுடைய ஒரு பகுதி நமக்குள்ள வருது. அப்புறம் நாயக்க மன்னருடைய ஆட்சி உங்களுக்குள்ள நிறைய வருதுங்க. அப்புறம் பிரெஞ்சுக்காரருடைய ஆட்சி வருதுங்க. போர்ச்சுகீசுகள் வந்து நம்மளை அடிமைப்படுத்துகிறாங்க, டச்சுக்காரர்களை அடிமைப்படுத்துகிறாங்க. கடைசியாக வரதான் நமக்கு கிழக்கிந்திய இங்கிலீஷ் வராங்க, கடைசியாக வராங்க.
இங்கிலீஷ்.
அப்போ இப்படி நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 நூற்றாண்டு காலம் இந்த இதை இடைவெளி விட்டுட்டோம் நம்ம. அப்போ வந்து நம்ம என்ன கேட்டால் நம்மளை வந்து அவங்க இந்த பணிகள் சேவைத்துறைன்னு சொல்லப்படுகிற இந்த சர்வீஸ் இண்டஸ்ட்ரின்னு சொல்லப்படுகின்ற அந்த துறையில் நம்மளை வந்து ஆண்ட இனத்தை அப்படியே வந்து இவங்க வந்து கூலி இனமாக மாற்றுறாங்க. அப்படியே உடல் உழைப்பு, அப்புறம் நிறைய எல்லாமே நிலம் இது எல்லாம் பொய்த்து போய் பொய்த்து போய் என்ன ஆயிடுச்சு கேட்டிங்கன்னா எல்லாமே வேற்று மொழி, வேற்று இது பல்வேறு பிரச்சனைகள் வர ஆரம்பித்த பிறகு என்ன பண்ணுறாங்க இவங்க மனதளவில் அந்த அந்த இதில் எல்லாமே முடிஞ்சு போகுது. அது முடிந்த கதையாக போயிடுது. இன்னொன்று பல்வேறு வகையில் இந்த வெவ்வேறு இடங்கள்லேருந்து வந்து குடியேற்றங்கள் தொடர்ந்து நடந்ததுனால ஒரு பெரிய கலப்பும் ஏற்பட்டுச்சுங்க இதுக்குள்ள. அப்போ அதனால நம்ம வந்து நீ சங்ககால தமிழன் வந்து இடைக்காலத்தில் இல்லை, இடைக்கால தமிழன் வந்து பின்னாடி இந்த காலனி ஆத்துக்கு முன்னாடி உள்ள காலத்தில் இல்லை, அப்படியே காலந்தோறும் இது அது அப்படியே ஆங்கிலத்தில் டைலூட்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அப்படி அது டைலூட் ஆகி வந்துட்டே இருந்துச்சு. இப்போ நீங்கள் அது என்னுடைய சொந்த கருத்துங்க எனக்கு.
அதனால தான் இந்த புரியுது புரியுது. இது ஒரு அசம்ஷன் தான் சொல்ல முடியும்.
ஆமாம்.